Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் சுல்பிகர். One India Tamil அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இணையதள ஊடகம் இருக்கிறது. அதுக்கு ஒரு யூடியூப் சேனலும் இருக்குது. அந்த யூடியூப் சேனல்ல தொடர்ந்து ஒரு 4-5 எபிசோடுகளாக இந்த gen z talks அப்படிங்கிற ஒரு தலைப்புல வந்து ஒரு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் Kotteeswaran கலந்து கொண்டு இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு அரசியல் சார்ந்து ஒரு வகுப்பு எடுக்கிறது மாதிரி, அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு இவர் பதில் சொல்றது மாதிரியான நிகழ்வு. இதனுடைய முதல் நிகழ்வு சென்னையில் நடைபெற்றது. அதுல வந்து ஒரு கான்ட்ரவர்சி, ரெண்டு பேருக்குமே இடையில வந்து ஒரு விவாதம் நடந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். அது சம்பந்தமா திமுகவுடைய ஆதரவு வட்டாரங்கள், nam tamilar கட்சியுடைய ஆதரவு வட்டாளர்கள் பார்த்தீங்களா, தற்கூரி தாவேக்கானுடைய அணில் இப்படி கதறது பாருங்க, Kotteeswaran வச்சு செஞ்சு விட்டார் இப்படிங்கிறது மாதிரியான தலைப்புகள் போட்டு அந்த வீடியோக்கள் எல்லாம் பரப்புனாங்க. ஸோ அது வெற்றி பெற்றதனுடைய அடிப்படையில் ரெண்டாம் கட்டமா அதே மாதிரி மதுரையில நடத்தியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது ஒரு 4-5 எபிசோடுகளாக யூடியூப் சேனல்ல போயிருக்குது. ஸோ இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி அந்த one India Tamil சொல்லுது அப்படின்னா, இளைஞர்களுக்கு மாணவர்களுக்கு அரசியல் சார்ந்த தகவல்களை சொல்லணும், அரசியல் சார்ந்த அறிவை வந்து கொடுக்கணும், அது வந்து ரொம்ப மிக முக்கியமாக இருக்கிறது, அதற்காக தான் இந்த நிகழ்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் அரசியல் சார்ந்த செய்தியை கொடுக்கறதுக்கு தான் அந்த நிகழ்ச்சி நடந்ததா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தேகம் நமக்கு எழுகிறது. ஏன் அப்படின்னு சொன்னா, அந்த நிகழ்ச்சியினுடைய துவக்கமே நம்ம அந்த ஒன் இந்தியா தமிழனுடைய துவக்க எபிசோட்லேயே வந்து அந்த ஒன் இந்தியா தமிழனுடைய சீனியர் எடிட்டர் அவர் வந்து சொன்ன விஷயத்திலேயே முழுக்க முழுக்க இந்த பேட்டி அல்லது இந்த நிகழ்வு எதை நோக்கி போகுது அப்படிங்கிறது நமக்கு புரிதல் வந்துடுச்சு. என்ன அப்படின்னா, அவர் வந்து தவெகவை சேர்ந்தவர்களுக்கு அரசியல் சிந்தனை கிடையாது, அரசியல் அறிவு கிடையாது, தாவேக்காவுல யாருக்குமே எதுவுமே தெரியாது, தவெக ஒரு கட்டுப்பாடற்ற கூட்டம். இந்த குறிப்பாக வந்து தாவேக்கான இல்லை, இந்த இளைய சமூகம் இருக்கு இல்லையா, இந்த ஜென்சி கிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த 2K கிட்ஸ்ன்னு எல்லாம் சொல்லுவாங்கல்ல, இவர்களுக்கு அரசியல் சார்ந்த அறிவு இல்லை, அறிவே இல்லை. அவர்கள் ஒரு முட்டாள், அவர்கள் ஒரு தற்குறி, அவர்களை ஒரு மோசமான பிம்பத்தை அவர்கள் மேல கட்டமைக்கக்கூடிய ஒரு செய்தியாகத்தான் அதை வந்து நம்ம பார்த்தோம். அப்படிதான் முயற்சி பண்ணது one India Tamil. ஸோ அதே மாதிரி Kotteeswaran அவர்கள் அவரிடம் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் அளிக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல அவர் மேக்சிமம் தன்னை ஒரு நடுநிலைவாதியாக காட்ட முயற்சி செய்கிறார். ஆனா அவரால் முடியல. தவெக மேல அவர் வைக்கக்கூடிய பல விமர்சனங்கள் வந்து உண்மையிலே நம்ம ஏற்றுக்கொள்கிறோம், மாற்றுக்கிறதே கிடையாது. தவெக விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட கட்சி எல்லாம் கிடையாது. அந்த வகையில அவர் சொல்லக்கூடிய நிறைய விமர்சனங்களை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் அதை தாண்டி அவர் ஒரு சார்பாக தான் பேசுறாரு அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. ஆனா அதற்காக Kotteeswaran அவர்களையும் செந்தில்வேல் அவர்களையும் ஒன்னா நம்ம பார்க்க போறது இல்லை. செந்தில்வேல், ஜீவ சகாப்தம், நக்கீரன் இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட கூட்டம் இருக்குது. இவர்கள் ஒரு சார்பு மீன்ஸ் ஒரு இடத்துல இருந்து காசை வாங்கிட்டு அவர்களுக்கு ஆதரவாக செயல்படணும் அப்படிங்கிறதுக்காகவே பிறர் மேல அவதூறு, குறிப்பா தவெக மேல அவதூறுகளையும் நம்மளை வந்து கேலி கிண்டல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
நம்மளை பத்தி தவறான இன்ஃபர்மேஷனை பரப்புறாங்க, அவதூறுகளை பரப்புறாங்க. ஆனா அந்த இடத்துல Kotteeswaran அப்படி கிடையாது அப்படிங்கிறத நான் நம்புறேன். அதே நேரத்துல அவர் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சரியான்னு கேட்டா இல்ல, அதற்கு நாம பதில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதற்காக தான் இந்த வீடியோ. இந்த வெற்றிவாக யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். ஒன் இந்தியா தமிழனுடைய நோக்கம் நிச்சயமாக நல்லதாக இருக்கக்கூடிய பட்சத்துல அது நமக்கு வாழ்த்துக்கள் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா one India Tamil இளைஞர்களை அரசியல் மயமாக்குறோம் அப்படின்னு சொல்லி தாவேக்காவுனுடைய ஒரு தலைப்பை எடுத்து வச்சு பேச வேண்டிய தேவை என்ன அப்படிங்கிறத நமக்கு கிட்ட இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. தாவேக்கால மட்டும்தான் இளைஞர்கள் இருக்கிறார்களா? இவங்க என்ன நோக்கத்தை, என்ன விஷயத்தை இங்க பிரதிபலிக்க நினைக்கிறார்கள் அப்படின்னா, எல்லா கட்சியிலையும் ஆட்கள் இருக்கிறது, குறிப்பாக தாவேக்காவில இளைஞர்கள் இருக்கிறார்கள். இந்த இளைஞர்கள் அரசியல் மயமாக்கப்படவில்லை, இந்த இளைஞர்களுக்கு அரசியல் தெரியல, சமூகம் சார்ந்த விஷயங்கள் எதுவுமே தெரியல அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை, ஒரு நெரேட்டிவை செட் பண்றதுக்கு முயற்சி செய்து one India Tamil. அதுதான் நாம அவங்க மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அதனாலதான் இவங்க முழுக்க முழுக்க அதுல எப்படி சுத்தி வந்தாலும் தவெக அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. குறிப்பா அந்த கரூர் ஸ்டாம்பேட் அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வராங்க. இந்த கரூர் ஸ்டாம்பேட் விஷயத்துல நாம ஆல்ரெடி சொல்லிட்டே இருக்கிறோம், இங்க எல்லா தரப்புலையும் பிரச்சனை இருக்குது, எல்லா தரப்புலையும் பேசுங்க அப்படிங்கிறோம். ஒரு நடுநிலையாக இருக்கக்கூடியவர்கள், பத்திரிகையாளராக இருக்கக்கூடியவர்கள், அப்படி எல்லா தரப்புலையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அனலைஸ் பண்ணி பேசினா நிச்சயமாக அதை நம்ம ஏற்றுக்கொள்வோம். ஆனால் ஒரு தரப்பை மட்டுமே குற்றம் சாட்டி குற்றவாளியாக குற்றவாளி கூண்டில் நிறுத்துவதற்கு முயற்சி செய்யும் போது நிச்சயமாக நாம ஏற்றுக்கொள்ள முடியாது. Kotteeswaran அப்படிதான் பேசுறார், அப்படிதான் அவர் பேசுவதற்கு முயற்சி செய்கிறார். லேட்டா வந்து சொல்றாரு, அவர் வந்து மக்களை சந்திக்கணும்னு சொல்றாரு. ஆனா அதே நேரத்துல மக்களை சந்திக்க வந்தா உள்ள பிரச்சனைகள் அதற்கான தீர்வையும் ஒரு சைடுல பேசுறது கிடையாது. காவல்துறையை நீங்க நம்பி இருப்பீங்களான்னு அவர் ஒரு இடத்துல கேட்கிறார். இப்படி பல விஷயங்கள் வந்து அவர் பேசக்கூடிய விஷயங்கள் முன்னுக்கு பின் முரணாகவே இருக்கிறது. முதல்ல இவருடைய முதல் இன்டர்வியூ நம்ம பார்த்தோம். முதல் நிகழ்வு ஒண்ணு இதே ஒன் இந்தியா தமிழ்ல வந்துச்சு. ஒரு இளைஞர்களை கூப்பிட்டு கொண்டு உட்கார வச்சு அவர்களோடு இவர் விவாதம் செய்வது மாதிரி, அதுவே ஒரு மிகப்பெரிய தப்பு. Kotteeswaran ஒரு மூத்த பத்திரிகையாளர், அவர் எத்தனை செய்திகளை படிச்சிருப்பாரு, எவ்வளவு கட்டுரைகளை எழுதியிருப்பார், அவர் எவ்வளவு அரசியல் சார்ந்த நிகழ்வுகளில் கலந்திருப்பார், அவருக்கு எவ்வளவு விஷயங்கள் தெரியும். ஸோ அவர் வந்து ஒரு 20 வயசு 21 வயசு பையன், முதல் தலைமுறையாக இப்பதான் அரசியலுக்குள்ளவே அடியெடுத்து வரான். ஸோ அவனோட போட்டி போட்டு தன்னுடைய பலத்தை காண்பிக்கணும், நிரூபிக்கணும், நான் ஜெயிச்சிட்டேன், நான் வெற்றி பெற்றுட்டேன்னு சொல்லி காட்டுறதே ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம். அங்கே வந்து Kotteeswaran அவர்கள் தோல்வி அடைந்து விட்டார்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு நிகழ்ச்சி மதுரையில, அங்கேயும் அதே தான் செய்யறாங்க.
அது ஒண்ணு கேள்வி பதில் நிகழ்ச்சியாக இருக்கணும், அல்லது அது விவாதமாக இருக்கணும். இது ரெண்டுமே இல்லை, ரெண்டையுமே போட்டு குழப்புனது மாதிரி ஒரு பக்கத்துல மாணவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு Kotteeswaran பதில் சொல்றார். இன்னொரு பக்கத்துல இன்னொரு தரப்பு இருந்துட்டு அவர்கள் தவெக மேல தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிராக குறை சொல்றாங்க. இவங்க வந்து பக்கா ஸ்கிரிப்டடா இருக்கிறாங்க. ரெண்டு பேரு ஒரு பக்கத்துல இருந்து கேள்வி கேட்டு சொல்றாங்க தெரியுமா, அது முழுக்க முழுக்க பக்கா ஸ்கிரிப்ட். அதாவது அந்த பக்கத்துல இருந்து Vijay ஆதரவாளர்கள் அப்படிங்கிற பேர்ல அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, அதுல வந்து சில கருத்துக்கள், சில விஷயங்கள் இந்த இது மேட்டர்ல இன்க்ளூட் ஆகலைன்னா அதை எடுத்து கொடுக்கக்கூடிய இடத்துல இவர்கள் இரண்டு பேரும் இருந்து பேசுறாங்க. இதுவே பக்கா ஸ்கிரிப்டடாக இருக்கிறது. அதிலே நமக்கு புரிஞ்சு போச்சு ஒன் இந்தியா தமிழுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறதுக்காக. அதற்காக இப்படி இந்த விஷயத்தை செய்யமா வேண்டாமான்னு கேட்டா இல்ல, செய்யுங்க, பிரச்சனை இல்லை. இளைஞர்கள் அரசியல் படுத்தணுமா, படுத்துங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே தவெகவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மட்டுமே அவர்களுக்கு அறிவில்லை, தெளிவில்லை அப்படிங்கிறத பத்தி பேசும்போது தான் நமக்கு சில கேள்விகள் வருது. one India Tamil அல்லது Kotteeswaran முடிஞ்சா பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். இங்க 2026 தேர்தல் அடுத்த வருஷம் வரப்போகுது. 2024 இதுக்கு முன்னாடி ஒரு தேர்தல் முடிஞ்சு, 2021 ஒரு தேர்தல் முடிஞ்சு, 2022 ஒரு உள்ளாட்சி தேர்தல் முடிஞ்சு. ஸோ இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள், குறிப்பாக தவெகவை ஆதரிக்கக்கூடியவர்களுக்கு பக்குவம் கிடையாது, அரசியல் அறிவு கிடையாது, அரசியல் சிந்தனை கிடையாதுலாம் சொல்றீங்க இல்லையா? இதற்கு முன்னாடி பல கட்சிகள்ல இருக்கிறாங்க, பல கட்சிகளுக்கு வாக்களித்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் அரசியல் அறிவு இருக்குதா? அரசியல் அறிவு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா சாதி பார்த்து வாக்களிக்கக்கூடிய முறை இங்க இருக்குதா இல்லையா? ஒரு சட்டமன்ற தொகுதி இருக்குது, ஒரு சட்டமன்ற தொகுதியில வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். எத்தனையோ நபர்கள் நல்ல திறமையும் தகுதியும் மக்கள் மேல அக்கறை இருக்கக்கூடிய நபர்கள் இருந்தும் மக்கள் ஓட்டு போடக்கூடியவர்கள் அல்லது ஒரு குறிப்பிட்ட கட்சியை சேர்ந்தவர்கள் தான் சாதிக்காரன் அப்படின்னு பார்த்து ஓட்டு போடக்கூடிய மனநிலை இருக்குதா இல்லையா? அது தற்குறித்தனமா? நீ எந்த சாதியா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த சமூகமாக இருந்தாலும் பரவாயில்ல, தாவேக்காவினுடைய தொண்டனாக இருந்திருக்கிறார், சாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு ஒரு கூட்டம் இணைஞ்சிருக்கிறது, இது தற்குறித்தனமா? ஒரு விஷயத்தை வச்சு, ஒரு கரூர் ஸ்டாம்பேடு விஷயம் அல்லது இந்த கூட்டத்துல வந்து இவர்கள் கட்டுப்படாமல் இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டுமே மையப்படுத்தி ஒட்டுமொத்தமா இந்த கூட்டத்தை முட்டாள் கூட்டம் அப்படின்னு சொல்லி உருவாக்குவதற்கான முயற்சி, அது எந்த வகையில நியாயம்? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல முடியும். சாதி பார்த்து இங்க வாக்களிக்கப்படுகிறதா இல்லையா? தேர்தல்ல காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறான், இது வந்து எதுல சேரும்? அரசியல் அறிவு பெற்றவர்கள், ஞானம் பெற்றவர்கள் செய்யக்கூடிய செயலா? மக்கள் காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறான், ஓகே, அவனுக்கு அரசியல் தெளிவில்லை, அரசியல் பார்வை இல்லை, ஓகே. காசை கொடுக்குறானே ஒருத்தன், அவன் யாரு? இந்த திமுக, அதிமுக, காங்கிரஸ் இந்த மாதிரியான கட்சிகளை சேர்ந்தவர்களா இல்லையா?
அவர்கள் அரசியல் அறிவுப்பட்டவர்களா? ஓட்டுக்கு காசை கொடுத்து ஓட்டு வாங்கக்கூடியவர்கள் காசு அரசியல் அறிவுப்பட்டவர்களா? அரசியல் தெளிவுபட்டவர்களா? இதற்கு முன்னாடி இங்க கூட்டமே நடந்தது இல்லையா? கூட்டத்துல எந்த கட்சியினுடைய கூட்டத்துல பிரச்சனையும் ஏற்பட்டது இல்லையா? எந்த கட்சியினுடைய கூட்டத்திலே கூட்ட ஒழுங்குமுறைகள் நடைபெறாமல் இருந்தது இல்லையா? Kotteeswaran அவர்கள் பார்த்திருக்கீங்களா இல்லையா? பிரியாணிக்கு சண்டை போடுறதை பார்த்திருக்கீங்களா இல்லையா? வாழை கொலை, அந்த மாநாட்டிற்கு தேவையா இருக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு தேவையாக இருக்கக்கூடிய அலங்கார பொருட்களை எல்லாம் அள்ளிட்டு போறது, சேர அள்ளிட்டு போறதெல்லாம் பாத்தீங்களா இல்லையா? ஒரு பொது நிகழ்ச்சி, பாஜகவுடைய நிகழ்ச்சி, ஒரு முன்னாள் எம்பி சசிகலா புஷ்பம் அவர் மேடையில வச்சே ஹராஸ் செய்யப்படுவதை பார்த்தோமா இல்லையா? திமுகவினுடைய பெரிய ஒரு கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. அதுல பெண் காவலர்கள் பாலியல் ரீதியாக துன்படுத்தப்பட்டார்களா இல்லையா? நிகழ்ச்சி முடிஞ்சிட்டு போகக்கூடியவர்கள் ரோட்ல இறங்கி ஹோட்டல்ல இறங்கி ஓசி சாப்பாடு சாப்பிட்டு சாப்பாடு காசு கேட்டதுக்காக அவனை அடித்து துன்புறுத்திய பாக்ஸிங் பண்ண நிலைமைகள் தமிழ்நாட்டுல சில கட்சிகள்ல நடந்துச்சா இல்லையா? இவர்களெல்லாம் அரசியல் அறிவும் அரசியல் தெளிவும் கொள்கை கோட்பாடுகளோடு பக்குவப்படுத்தப்பட்ட கூட்டமா? அப்ப நீங்க பேசும்போது ஓவராலா பேசியிருக்கணும். எல்லா இளைஞர்களும் இன்றைக்கு இருக்கக்கூடிய பொதுவாக அரசியல் களத்துல வரக்கூடிய இளைஞர்கள்னு எல்லாரையும் பேசியிருந்தா, எல்லா கட்சியிலும் இப்படி இப்படி இருக்கிறீங்க நீங்க மாத்திக்கோங்க அப்படின்னு பேசியிருந்தா அது நியாயம். ஒரு கட்சியை மட்டுமே குறிப்பிட்டு அவர்களுக்கு கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது, அவர்களுக்கு அரசியல் தெளிவு கிடையாது, சமூக பற்று கிடையாது இப்படிங்கிறது மாதிரி மாற்றுவதற்கு முயற்சி செய்வதனுடைய நோக்கம் என்ன? இங்கதான் Kotteeswaran அவருடைய இன்டென்ஷன்ல நமக்கு கேள்வி எழுகிறது. மற்ற மாதிரி அவர் நிறைய விஷயங்கள் நடுநிலையா பேசிருக்கார். கட்சிக்கு அவர் வச்ச விமர்சனத்தை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். விமர்சனங்கள் இல்லாமல் எந்த கட்சியும் கிடையாது. அவதூறுக்கும் விமர்சனத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இவர் Kotteeswaran பேசுறது விமர்சனம், அந்த விமர்சனத்தை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். தவறுகள் இருக்கக்கூடிய பட்சத்துல, எங்க சைட்ல தவறுகள் இருக்கக்கூடிய பட்சத்தில் அதுல ஒரு மாற்றம் உருவாகும். அதற்கான முயற்சியில தலைமையும் இறங்கி இருக்கிறது. ஆனால் உங்களுடைய ஓவரால் நிகழ்வு முழுக்க முழுக்க ஒரு பொது விஷயமாக இல்லை, முழுக்க முழுக்க ஒரு சார்பு மனநிலையிலே இருந்துச்சு. ஆனா அடிக்கடி அண்ணன் nam tamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அப்படியே தூக்கி தூக்கி அண்ணன் seemaan அண்ணன் seemaan அண்ணன் பேசுறாரு. அதுலேயே நமக்கு புரியுது. சில இடங்கள்ல அரசு சார்பு, அரசினுடைய தவறுகள், அதாவது இந்த லாஸ்ட் அந்த வீடியோல கூட சென்னையில அந்த வெள்ள நிவாரண பணிகள், அதுல நடக்கக்கூடிய வியாபாரம் ஊழல், இதையெல்லாம் பத்தி பேசியிருக்கீங்க. அதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. ஆனா நீங்க முழுக்க முழுக்க தவெகவை சேர்ந்தவர்களுக்கு அவர்கள் ஒரு தற்கொலை, அவர்களுக்கு சிந்தனை இல்லை, மக்கள் சார்ந்த எண்ணம் இல்லை அப்படின்லாம் சொல்ல முயற்சி செய்வது நிச்சயமாக மிகப்பெரிய அளவுல தவறானதான். இந்த மாதிரியான கூட்டங்கள்ல முதல்ல ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்க. தவெக உள்ளாடி தொண்டர்கள் பல விதத்துல இருக்கிறான். கட்சிக்கு உள்ள என்ன மாதிரினாலும் கட்சிக்கு உள்ள போய் நிர்வாகியாக இருந்து நிர்வாக பொறுப்புகள்ல இருந்து கட்சியினுடைய செயல்பாடுகள்ல தினம் தினம் கலந்து கொண்டு கட்சிக்குள்ள செயல்படுறாங்க. இன்னும் என்ன மாதிரியே சில பேர் யூடியூப்ல இருக்கிறாங்க, தவெகவுக்கு ஆதரவா பேசுறாங்க. அவங்க கட்சிக்குள்ளே இல்லை, கட்சிக்கு வெளியே இருந்து தவெகவுக்கு ஆதரவாக பேசுறாங்க. அதே மாதிரி களத்துல கூட நேரடியாக செயல்படக்கூடிய கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள் இருக்கிறார்கள். ரசிகர்கள்னு ஒரு குரூப் இருக்கு, அதே மாதிரி பொதுமக்கள்னு ஒரு குரூப் இருக்கு. இந்த தலைவருடைய ரோட் ஷோ நிகழ்ச்சிகள் எல்லாம் வந்து இந்த மாதிரி அவரை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வத்துல மேலே ஏறுறது இதெல்லாம் வந்து வெறும் முழுக்க முழுக்க கட்சிக்காரன் மட்டும் கிடையாது, கட்சியில அடிப்படை உறுப்பினராக இணைந்து பணி செய்யக்கூடியவன் மட்டும் கிடையாது, யாருன்னே தெரியாது, புதுசு புதுசா வராங்க. அவர்கள் தவெக Vijay அவர்களுடைய ரசிகர்களாக இருக்கிறார்கள். அவர்களை கட்டுப்படுத்த முடியல. தவெக அவரை எப்படி கட்டுப்படுத்தும்? அரசு தான் கட்டுப்படுத்தும். காவல்துறை அவங்க கிட்ட ஒரு ஃபோர்ஸ் இருக்கு. கூடுதலாக காவலர்களை நிக்க வச்சு அவர்கள் மூலமாக தான் கட்டுப்படுத்தணும். அது இங்க செய்யப்படவில்லை. அதே மாதிரி நாம கேட்கக்கூடிய இடங்களும் வந்து ஃப்ரீயான சரியான இடங்கள் தரப்படவில்லை அப்படிங்கிறதான் இங்க குற்றச்சாட்டு. அதெல்லாம் பத்தி நீங்க பேசவே இல்லை. அதையெல்லாம் பத்தி பேசியிருந்தா சரி ஓகே, இது ஒரு எது இந்த ஒரு 4 எபிசோடும் கொஞ்சம் நடுநிலையாக போகுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஆனா அப்படி எந்த இதுவுமே இல்லை. முழுக்க முழுக்க தவெகவை குற்றம் சொல்லணும், குறை சொல்லணும், Vijay அவர்களுடைய அரசியலை குற்றம் சொல்லணும், குறை சொல்லணும், Vijay அவர்கள் ஒரு அரசியல்வாதியாக இருப்பதற்கான தகுதியே அவரிடம் இல்லை அப்படிங்கிறது மாதிரியான மோட்டிவ்ல நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க Kotteeswaran அவர்கள். அதுதான் நமக்கு மிகப்பெரிய வருத்தம். அதே மாதிரி இந்த இளைஞர்களை முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்து இவர்களுக்கு அறிவில்லைன்னு சொல்லக்கூடியவர்கள், இதற்கு முன்னாடி நான் எக்ஸாம்பிள் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஒரு முறை கூட சொல்றேன். அதிமுகவினுடைய தலைவி ஜெயலலிதா அவர்கள் ஒரு முறை கைது செய்யப்பட்ட போது அதனுடைய தொண்டர்கள் மிகப்பெரிய கலவரம் செஞ்சு ஒரு பஸ்ஸே எரிச்சு மாணவிகளை எரித்து கொலை செய்தார்கள். அந்த மாதிரி ஒரு சம்பவம் தாவேக்கால் நடந்துச்சா? அந்த மாதிரி ஒரு சம்பவம் தாவேக்கால் நடந்துச்சா? இன்னைக்கு அரசியல் ரீதியாக இளைஞர்கள் மேம்பட வேண்டிய, இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது, பொதுவாகவே தெரியணும். அதையெல்லாம் பத்தி நீங்க சொன்னீங்கன்னா எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. சாதி அடிப்படையில வேட்பாளரை நிப்பாட்டுறதுல இருந்து மதம் சார்ந்த விஷயங்கள், அரசியலுக்குள்ளாடி மதத்தை நுழைச்சி மதம் சார்ந்த கருத்துக்கள் பரப்பப்பட்டு மதம் சார்ந்த வெறுப்பு பிரச்சாரங்களை முன்னிறுத்தி இங்கே அரசியல் செய்யப்படுகிறது. சாதி சார்ந்து அரசியல் முன்னிறுத்தப்படுகிறது. சாதிய வன்மம், ஒருத்தன் ஒரு குறிப்பிட்ட ஒரு எம்எல்ஏ தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பக்கத்துல சமூக நீதி பேசிக்கிட்டே இன்னொரு பக்கத்துல சாதி கலவரங்களை செய்வதற்கு சாதியவாதிகளை ஊக்குவிக்கக்கூடிய வேலைகளையும் இதே தமிழ்நாட்டுல அரசியல்வாதிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் தான் தற்குறித்தனம். அரசியல்ல சாதியை கலப்பது, அரசியல்ல மதத்தை கலப்பது, அரசியல் சார்ந்த சிந்தனை இளைஞர்களுக்கோ சாதாரணமானவர்களுக்கோ போயிடவே கூடாது. அவர்களை ஒரு வாக்கு வங்கியாக வைக்கணும். அவர்களுக்கும் அதாவது அவர்கள் தேர்தலில் வாக்களிக்கிறது மட்டும்தான் அவருடைய ஜனநாயக கடமை. அதை தாண்டி அரசியல் அவர்களுக்கு எந்த பங்களிப்பும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற நிலையை நிறுவுவதற்காக இன்னைக்கு பல கட்சிகள் வேலை பார்த்துட்டு இருக்கு. அதையெல்லாம் அவங்களுக்கு அரசியல் தற்கொலைத்தனமாக தெரியல, அப்படித்தானா? அதையெல்லாம் அரசியல் தற்கொலைத்தனமாக தெரியல. ஒரு அரசியலுக்குள்ளேயே, ஒரு ஜனநாயக ரீதியாக நடத்தப்படக்கூடிய அரசியலுக்குள்ளேயே கட்சிகள்லேயே ஜனநாயகம் பாதுகாக்கப்படவில்லை.
அப்பா முதலமைச்சர், அதற்கு பிறகு அவருடைய மகன் முதலமைச்சர், அதற்கு பிறகு அவருடைய மகன் துணை முதலமைச்சர், இப்படின்னு பரம்பரை பரம்பரையா ஒரு கட்சியை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறாங்க. கட்சியும் வச்சு ஆட்சியும் கொண்டு போறாங்க. ஸோ இது ஒரு எவ்வளவு பெரிய ஜனநாயக விதிமீறல், எவ்வளவு பெரிய ஜனநாயக வரம்பு மீறல். இந்த நான் எல்லோரும் இந்நாட்டினுடைய மன்னர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இங்க முழுக்க முழுக்க ஜனநாயகம் பறிபோகுது. இதை எப்படி ஏத்துக்க முடியும்? இதுதான் அரசியல் தற்குறித்தனம். அந்த குடும்பத்தை சேர்ந்து எவனை கை காட்டுறாங்களோ அவன் தான் வாரிசு, அவன் தான் நாட்டை, தமிழ்நாட்டை மீட்கப் போகிறார் சொல்லக்கூடியது எவ்வளவு மோசமான ஒரு சிந்தனை. சாதாரணமா ஒரு சாதாரண ஒரு நபரும் ஆட்சி அதிகாரத்திற்கு மக்கள் மேல அன்பும் அக்கறையும் இருந்தா, மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணம் இருந்துச்சா, அரசியல் சார்ந்த ஆர்வம் அவனுக்கு இருந்துச்சுன்னா அவனும் அதிகாரத்துல வரலாம் அப்படின்னு இருக்கிறது தானே அரசியல், அதானே சமூக நீதி, அதுதானே ஜனநாயகம். இங்க அது இல்லையே. அதை பத்தி நீங்க ஏன் பேசுறது இல்லை? இளைஞர்களுக்கு வகுப்பெடுக்கிறதா இருந்தா அப்படி எடுங்க. மாறாக ஒரு கட்சி மேல மட்டுமே அவதூறு பரப்பி அல்லது அந்த கட்சியை மட்டுமே தவறானவர்களாக சுட்டிக்காட்டி அவர்களை தவறானவர்களாக மாற்றுவதற்கு, முன்னிறுத்துவதற்கு, அவர்களை பத்தின தவறான பிம்பத்தை மட்டுமே முன்னிறுத்தாமல் இந்த மாதிரி தேவையான வகுப்புகளை நீங்க எடுங்க. நாங்க எல்லாருமே ஆதரிக்கிறோம், நாங்க எல்லாருமே ஆதரிக்கிறோம். அரசியல்ல பெண்களுக்கான முக்கியத்துவம் எங்க கொடுக்கப்படுகிறது? மற்ற கட்சிகள்லாம் நீங்க சொல்லுங்க. நீங்க தற்குறித்தனம், தவெக தற்குறித்தனம்னு சொல்றீங்க. அரசியல்ல மற்ற கட்சிகளுக்கு பெண்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது? தாவேக்காவில் அப்படியா? தாவேக்கால் அப்படியான்னு சாதி மதம்னு சொல்லி இன்னைக்கு அரசியலை பிரித்து வைத்திருக்கிறார்கள். அதை கடந்து ஒரு கட்சி உருவாகி இருக்கிறது. நீங்க பேசுறீங்க காமராஜர் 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 அப்படின்னு சொல்லி. ஒரு தலைமுறையே வந்து இந்த மாதிரியான முக்கியமான தலைவர்களை மறந்து போயிருக்கக்கூடிய நேரத்துல அடுத்த தலைமுறைக்கும் காமராஜர், பெரியார், அம்பேத்கர், அண்ணான்னு சொல்லி கொண்டு சேர்க்கிறது எவ்வளவு பெரிய அரசியல் பண்பாடு. அதை தவெக தலைவர் உருவாக்கி இருக்கிறாரா இல்லையா? அதான் அரசியல் மயம். இவ்வளவு சொல்றீங்களே Kotteeswaran அவர்களே, நீங்கள் எவ்வளவோ நிகழ்ச்சிகள்ல எவ்வளோ கட்டுரைகள் எழுதியிருப்பீங்க, எவ்வளோ செய்தி சேனல்கள்ல பேசியிருக்கீங்க. இது நாள் வரையிலும் உங்களை எத்தனை பேர் பார்த்துருக்கிறாங்க? இன்னைக்கு தவெக தலைவர் Vijay அவர்கள் ஒரு கட்சி ஆரம்பித்த காரணத்தினால தானே இன்னைக்கு உங்களுடைய பேச்சுக்கள் எல்லாம் எடுபடுது. அப்படின்னா தாவேக்காவுடைய தலைவர் தளபதி Vijay அவர்கள் ஒரு கட்சி ஆரம்பித்த காரணத்தினாலதான் இன்னைக்கு பல பேரும் அரசியல் சார்ந்து சிந்திக்கிறான், அரசியல் சார்ந்த நிகழ்வுகளை கான்சென்ட்ரேட் பண்றான். அரசியல்ல என்ன நடக்குது, யார் முதலமைச்சர், யாரு துணை முதலமைச்சர், யாரு அமைச்சர்கள் யார், இவருடைய பேர் என்ன, இவருடைய செயல்பாடுகள் என்ன, இவர்களுடைய நோக்கம் என்ன, இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, இவருடைய வரலாறு என்ன, இவருடைய கோட்பாடுகள் என்ன, இவருடைய கொள்கைகள் என்ன, நாம ஆட்சிக்கு வந்தா என்ன செய்யணும், ஆட்சிக்கு வர்றதுக்கு என்ன செய்யணும், பூத் கமிட்டினா என்ன, ஒன்றிய செயலாளர்னா என்ன, பேரூர் செயலாளர்னா இவர்களுடைய வேலை என்ன, மக்களை எப்படி சந்திக்கிறது, மக்களுடைய பிரச்சனைகளை எப்படி பார்க்கறது, மக்களுக்கு ஒரு சாக்கடை பிரச்சனையா அல்லது ஒரு குடிநீர் பிரச்சனையா அல்லது வேற ஏதாவது சாதி சார்ந்து சமூகம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனையா அல்லது இதை சார்ந்து ஒரு பெரிய ஆலைகள், கார்பரேட் நிறுவனங்கள் இதை சார்ந்த பிரச்சனையா, இது எல்லாத்தையும் இன்னைக்கு அவன் கான்சென்ட்ரேட் பண்ணாரு. அதை சார்ந்த செய்திகளை தேடி தேடி படிக்கிறான், அதுல கவனம் செலுத்துறானே.
இது புரட்சி கிடையாதா? இது மாற்றம் கிடையாதா? இது வேற எந்த அரசியல் தலைவர்கள் செஞ்சாங்க சமீபத்துல? எனக்கு தெரியும் இளைஞர்கள் மற்ற கட்சிகளெல்லாம் எப்படி பயன்படுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி. ஒரு ஊர்ல ஒரு பெரிய மனுஷன் இருப்பான், அவனுக்கு அடியாளாக அவன் தேவைக்கு அவனுக்கு ஆள் கூட்டக்கூடிய அடியாள் மாதிரி தான் இளைஞர்களை அரசியல் கட்சிகள்லாம் பயன்படுத்தினார். குறைந்தபட்சம் ஒரு இளைஞரணி செயலாளர், ஒரு மாணவரணி போஸ்டிங்னு போட்டு கொடுத்துட்டு மீதம் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாரையும் ஒரு கூட்டம் சேர்க்கிறதுக்காக, ஒரு கும்பல் சேர்க்கிறதுக்காக மட்டும்தான் அரசியல் களத்துல இளைஞர்கள் பயன்படுத்தப்பட்டார்கள். அதை உடச்சி எறிஞ்சது தவெக தான். இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு அரசியல் அதிகாரத்தை கொடுத்து அவனையும் தலைவனாக்கி அவனுக்கும் இந்த சமூகத்தின் மீதான பொறுப்புணர்வை அவனுக்கு உருவாக்கி இந்த சமூகத்துக்கு நல்லது செய்யணும்னு சொல்லி சொல்லி மக்கள் மத்தியில் அவனுக்கு ஒரு மரியாதை வந்திருக்கு. என்கிட்ட ஒரு மாவட்ட செயலாளர் சொன்னார், நான் வந்து Vijay ரசிகர்களாக இருந்து தியேட்டர்ல ஃபிளக்ஸ் இதெல்லாம் வைக்கும்போது என்னெல்லாம் ரொம்ப மோசமா திட்டுவாங்க, ரொம்ப மோசமா நம்மளெல்லாம் பெருசா கண்டுக்க மாட்டாங்க. இன்னைக்கு ஒரு கட்சி ஆரம்பித்ததுக்கு பிறகு யார் நம்மளை திட்டினாங்களோ அவங்களே மரியாதை, அவருடைய குடும்பத்துல நல்ல விசேஷமா, ஊர்ல என்ன பிரச்சனையா முதல் ஆளாக நம்மை தேடி வருகிறார்கள் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அப்படின்னா இது எவ்வளவு பெரிய மாற்றம். தனக்கு ஒரு கூட்டம் உருவாகி இருக்கிறது, சினிமாவை பார்த்து ரசிகரா மாறி இருக்கிறான், அவனை அப்படியே விட்டுட்டு போயிருக்க முடியும். ஆனா அது இல்லை, அவனையும் தலைவனாக்கணும், அவன் மூலமாக இந்த சமூகத்துக்கு ஏதாவது நன்மையை செய்யணும், நல்லதை உருவாக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு நோக்கம் இருக்குது இல்லையா? இது ஒரு உயர்ந்த லட்சியம் இல்லையா? இந்த லட்சியத்தை நீங்க பாராட்ட மாட்டீங்களா? தவறுகள் இருக்கும். நீங்களே ஒரு இடத்துல சொல்றீங்க, ஒரு 2 வருஷம் ஆன கட்சி இப்பதான் அவங்க மெல்ல மெல்ல வளர்ந்து வராங்க அப்படின்னு. தவறுகள் இருக்கும். சின்ன கட்சி, 2 வருஷம் ஆன கட்சி, மேக்சிமம் இருக்கக்கூடியவர்கள் யங்ஸ்டர்ஸ், பெரிய அளவுக்கு அரசியல் சார்ந்த அனுபவம் கிடையாது. அதற்காக அவங்க அரசியல்லே நிற்க கூடாதா, நீடிக்க கூடாதா, அரசியல் சார்ந்த செயல்பாடுகள்ல இறங்கக்கூடாதா? தவறுகளை திருத்துறதுக்கு எப்படி சொல்லணுமோ அதை சொல்லணும். அதை விட்டு விட்டு அதாவது ஒரு பையன் தவறு செய்யறான்னா அவன் தோல்ல கையை போட்டு, தம்பி தப்புடா, இதெல்லாம் இப்படி பண்ணாத, இது சரி வராது, இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்தா அவன் கேட்பான். ஆனா அவனை எதிரி மாதிரி தூக்கி எதிரில நிப்பாட்ட வச்சுட்டு அவனை விமர்சனம் செஞ்சா அவன் என்ன செய்வான்? அவன் என்ன செய்வான்? Kotteeswaran மாதிரியான மூத்த பத்திரிகையாளர்கள் இப்படி செஞ்சா, நீங்களே இப்படி செஞ்சா, செந்தில்வேலு, இந்த ஜீவசகாப்தம், மில்டன், இந்திரகுமார் தேரடியெல்லாம் அப்போ அவனுங்களெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது, எப்படி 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 பார்க்கறது? புரியுதா நான் சொல்ல வர்றது? நீங்க உங்களுடைய நோக்கம் கரெக்டா இருந்துச்சுன்னு சொன்னா, சரியா இருந்துச்சுன்னு சொன்னா, நீங்க அதற்காக எங்களை ஆதரிங்க, ஆதரிச்சே பேசுங்க அப்படின்லாம் நம்ம சொல்லல. நீங்க எங்களுடைய தவறுகளை நீங்க சுட்டி காட்டுங்க, மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனா முழுக்க முழுக்க ஒரு சார்பா மட்டுமே பேசாதீங்க, ஒரு சார்புல இங்க மட்டும்தான் குறை இருக்குன்னு பேசாதீங்க. அரசியல்ல சாதி கலந்திருக்கிறது, மதம் கலந்திருக்கிறது, அது தப்பு அப்படிங்கிறத பேசுங்க. காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறது தப்பு அப்படின்னு சொல்லி பேசுங்க, அதுதான் தற்குறித்தனம். ஏன் சாதிக்காரன் அப்படிங்கிறதுக்காகவே அவன் எவ்வளவு பெரிய ஊழல் செஞ்சாலும் அயோக்கியத்தனம் செஞ்சாலும் பொம்பளை பொறுக்கியாகவே இருந்தாலும் அவனை ஆதரிக்கக்கூடிய மனநிலை இன்னைக்கு இந்த மக்கள் மத்தியில இருக்குதே, அதை தப்புன்னு சொல்லி பேசுங்க.
இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு தவெக இது தவறுகள் இருக்கிறது, இதுல மாற்றம் வரணும்னு பேசுங்க. அதை விட்டு விட்டு ஒரு சார்பு மட்டுமே நீங்கள் குறை சொல்வதோ, அதைத்தான் அதனால தான் நம்ம இந்த வீடியோ, நீங்கள் ஒரு சார்பு மட்டுமே குறை சொல்வது ஏற்புடையதாக இல்லை. அதற்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் நிறைய விஷயம் பேசியிருக்கீங்க, நீங்கள் பேசுகிற ஒவ்வொன்றுக்குமே நம்ம ரிப்ளை பண்ணிகிட்டே இருக்க முடியும். எப்படி நீங்கள் 4 எபிசோடு அந்த வீடியோ போட்டீங்களோ அதே மாதிரி நானும் 4 எபிசோடு வீடியோ போட வேண்டியிருக்கும். ஆனால் அதற்கு நமக்கு நேரம் இல்லை. ஸோ அதனால தான் ஓவராலாக உங்களுடைய வீடியோவை பார்த்து உங்களுடைய மனநிலை என்ன, நோக்கம் என்ன, நீங்கள் என்ன செய்திருக்கீங்க அப்படிங்கிறத விமர்சனம் செய்யக்கூடிய வகையில் இந்த வீடியோவை நான் போட்டிருக்கிறேன், பேசியிருக்கிறேன். தவறுகள் இருக்கக்கூடிய பட்சத்தில் தெரிவிக்கலாம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.